அதான் எந்திரிக்க முடியலல்ல, சும்மா கொஞ்ச நேரம் போத்திக்கிட்டு தூங்கு. இந்தா. ஆமா டைம் இருக்குல்ல, சரி தூங்குவோம் லொஹர் வரைக்கும். அல்லாவே, லொஹருக்கு வாங்க சொல்லி ரொம்ப நேரம் ஆகுதே. ஏய் வேகமா சமைச்சு முடி, இப்போ உன் வீட்டுக்காரர் சாப்பிட வந்துருவாரு, தொழுகிறதுக்கெல்லாம் டைம் இல்ல, அப்புறம் பாத்துக்கலாம். அல்லாவே, என்னல வேலை பார்த்த டயர்டா? வா வந்து கொஞ்ச நேரம் படுத்து உறங்கு. மகரி பயிற்சி, இன்னும் கொஞ்ச நேரம் டைம் இருக்குல்ல, சரி தொழுதுக்கலாம். ஏல இன்னும் கொஞ்ச நேரம் செல்ல பாரு, இன்னும் டைம் இருக்குல்ல, பாத்துக்கலாம், செல்ல பாத்துக்கிட்டே இரு. அல்லா கண்ணெல்லாம் சொக்குதே, தூக்கம் வேற வருது, சீக்கிரமா போய் தூங்குவோம். வாமா, உனக்கு தான் படுக்க போட்டுட்டு இருக்கேன். காலையில இருந்து புள்ள எவ்வளவு வேலை பார்த்துச்சு, சீக்கிரமா வந்து படுத்து தூங்கு வா.
ஆமா, அப்படியே அவ காலைல எந்திரிச்சா மட்டும் நீ தொழுக விட்டுருவா பாரு.
யாரு? ஓ நீயா? வாம்மா, காலையில இருந்து அவளை தொழு விடாம என் வேலையை நான் கரெக்டா தான் பாத்துட்டு இருக்கேன். பாத்தியா ஆயிஷா என்ன சொல்றான்னு சொல்லிட்டு? அவனை பார்த்து என்ன செய்ய, அல்லாவே சொல்றான், அல்லாவின் நினைவை விட்டும் தொழுகையை விட்டும் ஷைத்தான் உங்களை தடுக்கவே விரும்புகிறான் என்று.